ஆமாம், எண்ணெயும் விடணும். எண்ணெய் தான் இருக்கும் அம்மா செஞ்ச சொல்ல வேணும். ஆ பார்க்கவே வாயில மூடுது நம்ம கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் பிடி பார்ப்பாங்க. நெய்யில் முட்டை தானே நம்ம இங்கே பாருங்க, சொப்டாகவும் நீட்டாக. ஹாய், அனைவருக்கும் வணக்கம்.
ஹாய்.
நான் பிதுசன். நான் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மங்க நிற்கிறோம், மழைக்கு நிற்கிறோம்.
மழைக்கு
மழைக்கு எங்களை வீட்டாக நிற்கிறோம். மழை விட்டுட்டது. சரி, இன்றைக்கு நாங்கள் எங்கே என்ன வீடியோ பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால், திருப்பதி அல்வா நம்மம்மா திருப்பதியில் செய்கிற அல்வாத்தை நாங்கள் யாழ்ப்பாணத்தில் செய்ய போகிறோம்.
ம்
அதாவது எங்கள் வீட்டை யாழ்ப்பாணத்தில் எங்கள் வீட்டான்னு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். திருப்பதி அல்வான்றது திருப்பதியில் ஸ்பெஷலான அல்வா நம்மம்மா.
ஆ
அதை நாங்கள் அம்மா சொன்னோம் எங்கள் முறையில் கண்டி பார்ப்போம்னு சொல்லி அதை தான் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் நாங்கள் எடுத்து வச்சுருக்கோம். அது என்னன்றதை அம்மா சொல்லுவா. அம்மா அங்கே வாங்க, இது பேருந்து கிண்டுவோம்.
ம்
எப்படி செய்கிற பாப்போம், வாங்க வீடியோக்களை போகிறோம். சரி அம்மாம்மா, தேவையான பொருட்களை சொல்லுங்க.
ம் என்னம்மா சோழன்மா.
சோளம்மா ம்
இந்த கப்பால் ரெண்டு கப்பு.
ரெண்டு கப் பாருங்க. அந்த கப்பு அளவு தான், சின்ன கப்பால் ரெண்டு கப்புமா எடுத்து வச்சுருக்கோம்.
ஆ ரெண்டு கப்பு. மற்ற கச்சான்
கச்சான் கச்சான் பார்த்தீங்கன்னா கஜு தான் இதுக்கு போடுறது. கஜு சரியான விலைன்னு அம்மா, விலை சரியான விலைன்றபடி நாங்கள் கச்சான் எடுத்து வச்சுருக்கோம்.
அது தான். அப்போ சீனி இது இதால் ஒன்றரை கப்பால் ஒன்றரை, ஏலக்காய், நெய், கலர்.
சீனி எவ்வளோ ஆகும்மா? அந்த சின்ன கப்பாலே ஒன்றரை கப். ம் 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 அந்த ம இது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பார்க்க சோப்பு மாதிரி இருக்குது, விடத்தான் கலர் மாறும்.
ஆ ஆ
சரி, இது அந்த மஞ்சள் கலர் கரைச்சி அந்த ஃபுட் கலரை நம்ம எடுத்து வச்சுக்கோம்.
ஆ ஆ
சரி, நாங்கள் இதை எப்படி செய்யணும்? அந்த மாவை இப்போ நீங்கள் குழைக்க போகிறீங்களோ?
ம் ஆ இந்த ஒன்றரை கப்பு தண்ணி விட்டு கரைப்போமா.
குழைக்கிறேன்னு கரைக்க போகிறீங்களா? என்ன கொஞ்சம் இந்த கப்பால் ஒன்றரை கப் தண்ணி விட்டு நம்ம கரைக்க போகிறேன். ரெண்டு கப் மாவுக்கு ஒன்றரை கப் தண்ணி என்ன மாமா
ஓ
விளக்கமாக சொல்லுவோமே. ஆமாம், இது என்ன பல்ற கோயிலில் வேணும்?
அதை விற்கிறது தான் வாங்குறான்.
ம் சரி அம்மம்மா, இது கொஞ்சம் கரைச்சி எடுத்துகிட்டு பார்ப்போம்மா.
ம்
கரைச்சி எடுத்துட்டீங்களோ?
ஓ ஒரு
சரி, வழியாக கரைச்சி எடுத்தாச்சு. நாங்கள் அடுப்பை மூட்டிட்டு எப்படி செய்யற பார்ப்போம். சரி அம்மா, அடுப்பை மூட்டிட்டீங்களே என்ன?
ஓ இப்போ சீனி போட போகிறோம்.
இப்போ என்ன செய்ய போகிறீங்க? சீனியாக போட போகணும். அவ்வளோ அத்தையும் அப்படியா போடுங்க. அடுத்தது அம்மம்மா
தண்ணி போட்டோம்.
தண்ணியை விடுங்க. ம் என்ன போடணும் என்ன?
பாருங்க தண்ணி.
விடுங்க விடுங்க.
ம்
ஆ விடுங்க.
ம்
இது கொஞ்சம் அம்மா வடிவா கொதிக்கட்டுமா? சரி அம்மம்மா, ஏலக்காய் போட போகிறீங்களோ?
ஏலக்காய் ஏலக்காய் போடும். ம்
ம் போடுங்க.
காட்டிக்கோ.
ம்
ஏலக்காய் போட்டாச்சு. இந்த ஓ என்ன
கலரிங் ஏன் போடுவோமா? ஓ அடுத்து என்ன செய்ய போகிறீங்க? அந்த மாவை ஏன் போடுவோமா?
மாவை விடுவோமா.
ம் ம் கலரிங் கூட்டிட்டுதோ?
ஊற்றி காணும் காணும்.
ம் இது கொஞ்சம் வடிவா அம்மா கொஞ்சம் திரண்டு விரட்டுமே நம்மம்மா.
ஓ
அம்மா ஒரு வடிவாக வந்திருக்கேனங்க.
ஆ வேறு என்ன வடிவா வேணும்?
பாருங்க இன்னொரு வடிவாக வந்திருக்கணும். கிண்ட கிண்ட வடிவாக வந்திருக்கோன் இருக்கேன் நம்மம்மா.
ஆ
இங்கே பார்த்து கதை கோணம் இல்லை,
அடுப்பையும் பார்க்க இல்லை வேணும், உங்களையும் பார்க்கணும், அடுப்பையும் பார்க்கணும்.
அடுப்பையும் பார்க்கணும். சரி இது கொஞ்சம் வடிவாக கொஞ்சம் பார்த்துக்கு வரட்டுமே நம்மம்மா.
ஆ
பார்த்து கொஞ்சம் காட்டுறோமா. கலர் இங்கே பாருங்க நல்லா நீட்டாக இருக்குது.
விடையக்க காட்டுறேன்.
அப்படியே காட்டு.
ஆ
என்ன விடையக்க
அங்கே வீசில் விடையக்க.
லிஸ்ட்டுக்கு விடையக்க காட்டுன்னா என்ன என்னத்தை பார்க்குறது? கச்சானெல்லாம் போடாமையோ.
ஆ கச்சான போடையக்க காட்டுவேன் தானே.
சரி கொஞ்சம் திரண்டு வேறுமா. ஆமாம் அவ்வளோ வடிவாக வந்துட்டேனே.
ம் இங்கே
பாருங்க நல்ல ஒரு பருவத்துக்கு வந்துடும். ஆமாம் கிள்ளி காட்டுங்க அப்படியே இருக்கா.
இங்கே
ம் ரைட். என்ன வடிவாக வந்துருக்கு. இப்போ நாங்கள் கச்சானையும் போடுவோம் என்ன?
ஆ இங்கே
போடுங்க. அவ்வளோ எவ்வளோ அம்மா இது எவ்வளோ கச்சானம் அம்மா? நூறு கிராம்.
கச்சா நூறு ரூபாய்.
ம் கொஞ்சம் எள்ளும் கிடக்கு என்ன அதுக்குள்ள.
ம் எல்லாம் சேர்ந்து
இன்னும் அந்த கஜுகோல் போட்டோன்னா இல்லை நம்மம்மா.
அதுவும் இந்த இது என்ன சொல்லி பார்ப்போம்.
என்ன விலை நம்மம்மா அது?
ஆ
அதான் நாங்கள் அதை வேண்டலே நம்மம்மா.
ம்
ஆ என்ன வடிவாக இருக்குது என்ன?
ம்
இன்னும் கொஞ்சம் பார்த்துக்க வரட்டுமா? இப்போ அந்த கொஞ்சம் ஜெலியையும் போடுவோம்மா. அன்றைக்கி வண்டி வச்சோம் அந்த ஜெலியில் கொஞ்சம் போடுவோம்.
அது சேர்ந்து போடுவோம்.
இப்போ போடுவோம், இல்லை வடிவாக இருக்கும்.
இப்போ போடக்கூடாது, மேலுக்கு தான் போடணும்.
இல்லை இல்லை உள்ளே போடுங்க பார்ப்போம்.
மேலுக்கு தான் தம்பி போடுறாரு தம்பி. ஆ சேர்ந்து அதே ஆண்டா
ஓ போடுங்க. ஆனால் வடிவு இல்லை நான் சொல்கிறேன்.
அது மேலுக்கு தான் போடுறாரு. இங்கே
கொஞ்சம் பருவத்துக்கு வரட்டுமே நம்மம்மா.
இங்கே ஆ இப்போ நாங்கள் விடுவோம் என்ன?
ஆ நெய் விட இல்லை அம்மம்மா, மறந்தே போட்டேன் நான். ஓ நெய்யையும் விடுங்க.
ம்
ஆமாம் எண்ணெயும் விடணும். எண்ணெய் நாங்கள் காட்டவே இல்லை.
என்ன வேணும் விட்டு நாங்கள் நெஞ்ச அப்போ இது கொஞ்சம் விடுவோம் என்ன?
எண்ணெய் விடணும். ஓ என்னென்னு சொன்னால் நெய் கணக்கை விடுறபடியாக நெய் கணக்கு இல்லாத எண்ணெயும் சேர்க்கிறோமே.
ம்
என்ன எண்ணெய் சேர்க்காட்டி அது ஒட்டுமே நம்ம.
ஆ சரியா பாருங்கோ.
ஓ எண்ணெய் விடுங்க. டைட்டாக விடுங்க சட்டி. ஆ ரைட் காணுங்க காணுங்க. கிண்டா அப்படி சட்டியில் முட்டா வந்தால் தான் நல்ல பருவத்துக்கு வந்தேன்னு சொல்கிறேன்.
பாட்டுக்கு என்ன மாதிரி வந்துருக்கான்ட்டு.
ம் சரி இன்னும் கொஞ்சம் இதாக வரட்டுமே நம்ம வந்துட்டோம்.
ஓ இங்கே
நல்லா வந்துட்டு இப்போ நாங்கள் அந்த டீசுக்குள்ளே விடுவோமே என்ன?
ஆ
இங்கே வாங்க, இதுக்காக நாங்கள் விட போகிறோம். விடுங்க அம்மா, விடுங்க விடுங்க வடிவா விடுங்கோ. பார்க்க ஒரு வடியாக தான் இருக்கேன் அம்மா.
இங்கே விடு, நீ விடு.
விடுங்கோ, தூக்கம் விடாயங்களாம்.
இப்படி வைக்கணும் எனக்கு பழமே.
ஆமாம் இப்போ தான் நானும் காட்டணும் லெஞ்சு.
வேற
அங்கே கிளி காத்துதே தன்னை கொண்டுற சொல்லி.
அது கட்டுந்தானே
என்ன கொஞ்சமாக கிடக்கு அம்மா. ஆ வாசத்தை பார்த்தீங்களா?
இன்னும் சட் சட்டி ஃபுல்லாக செய்கிறத.
இங்கே வாசத்தை மறந்து வாங்க எப்படி இருக்குண்டு. ஆஹா
ஆ
ஆ பார்க்கவே இல்லாமல் வருதே. இங்கே பாருங்க என்ன வடிவாக இருந்திருக்கண்டு. ஆ இங்கே பாருங்க. சரி அம்மா, இதை கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைப்போமே. என்ன ஒரு அரை மணி நேரத்தில் நாங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு காட்டுறோமே.
சின்ன
ம் சரிம்மா, வெட்டுங்கோ ஆகும் வெட்டுங்கோ. ஆங்க பாருங்க என்னமே வந்து.
கொஞ்சம் கொஞ்சம் இரு இரு இறுக போகணுமே.
ஆமாம், சின்ன சின்ன அந்த மஸ்கெட் மாதிரி வெட்டுங்க அம்மா. என்ன முருகணும் என்ன?
அதை இரு என்ன என்ன மாதிரி இருவன்னு சொல்லு பாப்போம்.
ம் அங்காள் பக்கத்தை வெட்டுங்க அம்மா, அந்த கச்சான் பக்கத்தை.
கொஞ்சம் பிரிட்ஜில் விளக்க போகணும் கொஞ்சம்.
ம் ம் இங்கே பாருங்க இன்னும் மஸ்கெட் மாதிரி வந்திருக்குண்ணா. இங்கே தொடவே பார்க்க ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்க ஒரு துண்டு எடுத்து காட்டுறேன். இருகையிலே நம்மம்மா. இங்கே பாருங்க ஒரு துண்டு காட்டுன்னு பாருங்க, இருகையில் பெருசாண்டு.
ஆ
சரி நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே நம்மம்மா.
ஆ
நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி கண்டு சொல்கிறேனே.
ம்
நல்ல வடிவாக தான் இருக்கு அம்மா, செஞ்ச சொல்ல வேணும். ஆ பார்க்கவே வாயில மூடுது நம்மம்மா.
சரி சாப்பிட.
பார்க்க வாயில மூடுது. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
ம்
பார்த்தீங்கன்னா நான் ரெடி ஆகிட்டேன் நம்மம்மா.
ஊற்றி வச்சு என்ன இன்னும் கொஞ்சம் விடுவோணும், நாங்கள் அவசரப்படக்கூடாது.
பட்டியில் வச்சுக்காம. ஓ அம்மண்ணே இங்கே பாருங்க என்ன மாதிரி வந்துருக்கணும்.
ஆ ஆ
மஸ்கெட் மாதிரி தான் இருக்குஞ்சு.
இப்படி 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 காட்டு,
பார்க்கவே ஆசையாக இருக்குது. எப்படி காட்டுறது?
இப்படி இப்படி.
இப்படி கொஞ்சம் வேகம் இன்னும் சொப்டாக இருக்குன்னு சொல்லி நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமே.
ம்
ஒரு நல்ல ஒரு சொப்டாக இருக்கக்கூடிய நல்லா கொஞ்சம் எண்ணெய் எண்ணெய் பிடி பார்ப்போம். நெய்யில் முட்டை தானே நம்மம்மா. இங்கே பாருங்க சொப்டாகவும் நீட்டாகவும் இருக்கு. நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்க கச்சானில் உள்ள நல்லா இருக்கு.
அதில் ஒரு ரூம் உண்டா சும்மா அந்த மாதிரி இருக்கும். நல்லா ஒரு ஓ மஸ்கெட் தான், அப்படி தானே இருக்கும்.
ஒரு மஸ்கெட் மாதிரியே இருக்குமே. ம்
வழியாக சாப்பிடுங்கோ.
கையில் கொஞ்சம் பார்ப்போமே.
ஆ வைக்கக்கூடாது.
ஏன் அதான் இந்த வாசத்தை பார்த்துட்டு வந்திருப்பேன் காணில ஆள்.
சின்ன சாப் காலை காணி நீங்கள் போட்டு.
இங்கே போட்டேன். ஆ
ஆ
இன்னும் அந்த கச்சானம் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்க நல்லா இருக்கு. இங்கே பாருங்க கச்சானம் கச்சானம் உள்ள அவிஞ்சிருக்கு. அவிஞ்சு கச்சானம் அவிஞ்சிருக்கேன்னா உள்ள நீட்டெல்லாம் வந்திருக்கேன்.
அப்புறம் என்ன மாதிரி இறுகி நட்டான் சும்மா கட்டிக்க பலூன் மாதிரி இருக்கு. என்ன ஒரு இதாக இருக்கு.
ம் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க?
அப்படிதான் நான் நெய் விட்டு சாப்பிட மாட்டேன்.
நெய் விட சாப்பிட மாட்டீங்கண்ணே.
மழை வேற போது.
உண்மையிலேயே மழையும் பிறப்பும் மூணு லெவலில் இருக்குது. இந்தியா வீடியோ பற்றி நாளை வீடியோவில் உங்களுக்கு கொஞ்சம் தகவல் சொல்லப்படும். நம்ம இந்த வீடியோவில் என்ன நடந்ததுன்னு சொல்லி நாங்கள் நாளை வீடியோ போடுவோம்.
ம்
எனக்கு பிரச்சனை நடந்துருந்தேன் இந்த வீடியோவால். அது என்னன்றதை நாளைக்கு நாங்கள் சொல்கிறோம். உண்மையே நல்லா இருக்குது இந்த என்னென்னு சொல்கிறாங்கம்மா, இந்த அல்வா ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கும் பிடிச்சிருந்தா உங்களுக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு சொல்லப்போனால் திருப்பதி அல்வான்றது கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது பார்க்கவே. அதே இந்த இதுக்கு வரையில இது பெருசாண்டு பிள்ளைய தான் சொல்லுங்க மறக்காமல். இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளும். உங்கள் சேனலுக்காரன் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். இதோட இந்த வீடியோ நாங்கள் முடிச்சுக்கொள்ளுவோம். ஆமாம், பாய்ன்னு காட்டுங்க.
பாய்.
பாய்.